தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் நமது புதிய சிஎஸ் ஃபார்மின் அன்பு வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோழிகளுக்கு பொதுவாகவே வர நோய்களில் முக்கியமான நோய்களில் ஒன்று பார்த்தோம்னா கொரைசா. இந்த கொரைசா நோய் எதுக்கு வருதுன்னு, எதனால் வருதுன்னு பார்த்தோம்னா, இந்த மழை சீசனில் பொதுவாகவே இந்த கோழி கொட்டை இதெல்லாம் க்ளீனாக வச்சுக்காமல் இருக்கிறது, அதுக்கு நம்ம கொடுக்குற தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணியாக வைக்காமல் நார்மல் ரெண்டு மூணு நாள் க்ளீன் பண்ணாமல் வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைனால தான் அந்த கொரைசா நோய் வருது. கொரைசா நோய் வந்த கோழியில் வந்து காப்பாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. பட் நம்ம அதை கேர்லெஸ்ஸாக விட்டோம்னா ரொம்ப ஈஸியாகவே அஃபெக்ட் ஆகும். அது வந்து அதுக்கு மட்டும் இல்லாமல் இது வந்து பாக்டீரியாவால் வர நோய். பாக்டீரியாவால் வர்றதுனால மற்ற கோழிகளுக்கும் ஈஸியாக ஸ்ப்ளிட் ஆகும். இந்த மாதிரி கொரைசாவால் பாதிக்கப்பட்ட கோழியை வந்து எப்போவுமே தனியாக கொண்டு போய் வச்சு பார்த்துக்கிறது பெட்டர். அப்போ தான் நம்ம ஈஸியாக காப்பாற்றலாம். இதுக்கு வந்து ஈஸியாக நாட்டு மருந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்து கிளியர் பண்ணலாம். வெற்றிலை, மிளகு, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், அப்புறம் குப்பை மேனி, இது எல்லாத்தையும் எடுத்து உரல் இல்லைன்னா மிக்சி இதில் வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கிட்டு அதில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம கோழியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதை கோழி போட்டுவிட்டோம்னா மோஸ்ட்லி ஒன் டேயில் வந்து ஓரளவுக்கு அந்த கொரைசா நோயை கிளியர் பண்ணிடலாம். அது போக அதுக்கு வந்து தண்ணி வைக்கும்போது எப்போதுமே இந்த டைமில் கொஞ்சம் ஹாட் வாட்டரு ப்ளஸ் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் பெட்டர். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக், அதனால் அது கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். ஸோ அதை கலந்து வைக்கிறது பெட்டர். அது போக இந்த மாதிரி நோயால் பாதிக்கப்பட்ட கோழிக்கு வந்து பார்த்தோம்னா அந்த கண் வந்து ரொம்ப வீக்கமாக இருக்கும். அந்த இடத்துல சுடு தண்ணியை வச்சு துணியை வச்சு லைட்டாக கிளியர் பண்ணிட்டு அந்த இடத்துல ஐ ட்ராப்ஸ் போட்டு விடலாம். ஐ ட்ராப்ஸ் வந்து பார்த்தோம்னா அந்த கடையில் வைக்கணும்னா ஒரு ரூபா அது கூட கொஞ்சம் பெட்டர் தான். அதை போட்டு விட்டு கிளியர் பண்ணோம்னா அந்த கண் கண் பார்வை கொஞ்சம் கிளியர் ஆயிரும். ப்ளஸ் பேரலாக அந்த நம்ம கொரைசா நோயும் சரியாயிரும். இப்படி பண்ணும்போது எனக்கு ரிசல்ட் வந்து பெட்டராக கிடச்சிருக்கு. இதே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும்னு நம்புகிறேன். நன்றி.